ஒரு தேர்தலை கூட சந்திக்காத இந்த தவெக அப்படின்ற கட்சி எவ்வளவு தூரத்துக்கு மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க. ஏன் கோர்ட்லயும் போயிட்டு சதின்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லலை அப்படின்னா கோர்ட்ல அதற்கு ஆதாரம் கேட்பாங்க. அப்ப ஏன் மக்கள் மன்றத்துல மட்டும் அந்த இதை சொல்றீங்க? மக்கள் யாரும் ஆதாரம் கேட்க மாட்டாங்க. கான்ஸ்பிரசி தியரியை கிரியேட் பண்ணி நாம இந்த 41 பேர் செத்ததுல இருந்து நம்ம தப்பிச்சுக்கிறலான்ற ஒற்றை காரணத்துக்காக தான் தவெக கோர்ட்ல ஒரு மாதிரியும் மக்கள் மன்றத்துல ஒரு மாதிரியும் தவெக சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றது தான் யதார்த்த உண்மை. சரி, இப்போ வழக்குக்கு வருவோம். உயர்நீதிமன்றத்திலே புஸ்ஸி ஆனந்தும் சரி நிர்மல் குமாரும் சரி முன்ஜாமீன் கேட்டு மனுவை தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் உங்களுக்கெல்லாம் முன்ஜாமீன் கொடுக்க முடியாது, விசாரணை என்பது தொடக்க கட்டத்துல தான் இருக்குன்னு சொல்லி அந்த மனுவை ரத்து பண்ணியிருந்தாங்க. இப்போ புஸ்ஸி ஆனந்தும் சரி நிர்மல்குமாரும் சரி உச்சநீதிமன்றத்துல போய் மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் இந்த உச்சநீதிமன்றம் வந்து இப்ப 2 நாள் லீவுல சனி ஞாயிறு கோர்ட் லீவ் என்பதற்காக திங்கக்கிழமை தான் நாம இந்த வழக்கு அவசர வழக்காக எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நிர்பந்தம் பண்ணணும். அப்ப இந்த 2 நாள்லயே உச்சநீதிமன்றம் போவதற்கு முன்னாடியே போலீஸ் நம்மளை கைது பண்ணா என்ன பண்ணுவது? ஏன்னா இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் கையில இருக்கக்கூடிய போலீஸை தாண்டி கோர்ட்டே வந்து நேரடியாக எஸ்ஐடி இறக்கி இருக்கிறாங்க. அதுவும் asra garg Karur ல இறங்கி இன்னைக்கு முதல் நாளே விசாரணையை ஆரம்பிச்சுட்டாரு. அப்ப இந்த 2 நாள் இவங்க கையில சிக்காம இருக்கணும் அப்படின்றதுக்காக bussy anand ராமேஸ்வரத்துக்கு போயிருக்கிறார். அதான் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ராமேஸ்வரத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் உதவியோட படகுல நடுக்கடல்ல போய் பதுங்கி இருப்பதாக இன்னைக்கு மீடியாக்கள் முழுவதும் செய்தியை வெளியிடுவதை பார்க்க முடியுது. ஏன் இப்படி ஓடி ஒளியணும்? உங்க மேல தப்பு இல்லை அப்படின்னா என் மீது போடப்பட்ட இந்த பிரிவுகள் வந்து தப்பானது, இதை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி நேரடியாகவே asra garg முன்பு ஆஜராகி நீங்க உங்களுடைய விளக்கத்தை கொடுக்கலாம்ல. அவர் என்ன உங்களை வந்துட்டு தூக்குல மேடையில போட போறாங்களா? ஜெயிலுக்கு போனா ஜாமீனை வாங்கிட்டு அன்னைக்கு சாயந்தரமே கூட வெளியே வந்துடலாமே. எத்தனையோ நபர்கள் அப்படித்தானே வெளியே வர்றாங்க. அப்போ ஒரு நாள் கூட சிறைக்கு போய்விடக்கூடாது என்ற நோக்கம் உங்களுக்கு எதனால வருது? அப்ப நீங்க தப்பு பண்ணிருக்கனாலதான் உங்களுக்கு இப்படி ஓடி ஒளியணும்னு தோணுது, இப்படி பதற்றம் என்பது உங்களுக்கு வருது. 41 பேர் இறந்திருக்கிறாங்க, அவங்கள நேரடியாக போய் பார்க்கல, உங்க கட்சி தலைவர் அறிவிச்ச 20 லட்ச ரூபா பணத்தையும் போய் கொடுக்கல. ஆனா நீங்க உடனுக்குடன் உயர்நீதிமன்றத்துல வந்துட்டு மனுவை போடுறீங்க முன்ஜாமீன் கேட்டு, அங்க ரத்தானோனே உடனுக்குடன் நீங்க உச்சநீதிமன்றத்துக்கு போய் மனுவை தாக்கல் பண்ணுவதை பார்க்க முடியுது.